Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். 2026 புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள். முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, இந்த 2026 புது வருஷம் எதனால் நம்ம இதை புது வருஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஃபினான்ஷியல் நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உலகம் மொத்தமே வந்து கடைபிடிக்கக்கூடிய கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதிகாலை 00 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி பிறகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி 1ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த 2026 சற்று மிதமான காலமாகவே அமைகிறது. ஏன்னா ராசிக்கு பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் இருந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல போகிறார். அஷ்டமத்தில் சனி வர்றது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தும். அசிங்கம், அவமானம், கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், செய்யக்கூடிய தொழிலில் சற்று பின்னடைவு, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தேவையற்ற மனக்குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 8ஆம் இடத்துல போய் சனி பகவான் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கறது கிடையாது. அவமானம், அசிங்கம் படக்கூடிய காலகட்டம். உங்களுடைய அரசாங்க உத்தியோகங்களில் இருக்கிறவங்க மேலே இருக்கக்கூடிய உங்களுடைய சுப்பீரியர்ஸ் மூலமாக நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் வந்து மே மாதத்துக்கு மேலே மாறிடுறார். அதனால் 12ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று போயிருக்கிறது விசேஷம். அதை என்ன உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5 8க்கு உண்டானவர் இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு உண்டான விஷயத்தையும் 8ஆம் இடத்துக்கு உண்டான விஷயத்தையும் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து செய்யும் பொழுது குழந்தைகள் மூலியமாக பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடியது, பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா 12ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தையும் அவர் பார்க்குறார், சனி பகவானையும் பார்க்குறார் 8ஆம் இடத்துலேருந்து.
இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து 10ஆம் மாதம் வரலும், அதாவது அக்டோபர் 2026 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுடைய ஜென்மத்துக்கே வந்து குரு பகவான் வரார். உங்களுடைய ஜென்மத்துக்கு 10ஆம் மாதத்துலேருந்து வரும்பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும், திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம். அதை தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தாலேனால் அதுவும் வந்து இந்த அரசாங்கம் சார்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய தொல்லைகள் ஏற்படும். தலைமை பொறுப்பில் இருப்பவங்களுக்கு பெரிய தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், உடல் நலத்தில் ரொம்ப பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் வரும்போது 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்க முடியாது. சனி பகவான் நிச்சயமாக தொல்லைகளை கண்டிப்பாக கொடுப்பார். இன்ஃபேக்ட் வந்து அரசாங்கம் அந்த மாதிரியான பொசிஷனில் மேல் பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய தொல்லைகள் வரக்கூடிய, அரசாங்கத்தினால் வரக்கூடிய தொல்லைகள், உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அது தவிர பார்த்தாலேனால் உங்களுக்கு நிச்சயமாக ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான உடல் உபாதைகள் வரக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. அதனால் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ரொம்பவும் ஜாகிரதையாக இருங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் பொறுமையாக கையாள்வது மிகவும் நல்லது. ஏன்னா நிச்சயமாக சில தோல்விகளை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் 12ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. க்ஷேத்ராடனங்கள், அதாவது பூர்வீக உங்களுடைய மூதாதையர்கள் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. க்ஷேத்ராடனங்கள், ஸ்தலங்கள், திவ்ய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசியின் 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருப்பினும் உடல் நலத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண பாக்கியம் 10ஆம் மாதத்துக்கு மேலே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கும்போது குழந்தை பிராப்தியும் திருமண பாக்கியமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்பொழுதும் உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருக்கும்போதும் நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் சுபமாக முடியும். அந்த காலகட்டத்தில் 10ஆம் மாதத்துக்கு மேலே எடுத்த காரியங்கள் சுபமாக முடியும். அது தவிர தீர்க்கமான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும். அது தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் சென்று வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். வேலை நிமித்தமாக இங்கே இருக்கும் இடத்தை விட்டு, வீட்டை விட்டு, நாட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கழிவு பாதைகள், கழிவு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய எலும்புகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சூரிய நாராயணர் கோவில் போயிட்டு வாங்க. அதாவது தஞ்சாவூர் பக்கத்தில் சூரிய நாராயணன் கோவில் இருக்குது, சூரிய பகவானுக்குன்னே உண்டான கோவில். அது தவிர சனீஸ்வரனுக்கு வார வாரம் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இல்லைன்னா விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சனீஸ்வரன் அந்த இது நவகிரகங்களில் போய் சனீஸ்வரனை சேவிச்சுட்டு வாங்க. எண்ணெய் தானமாக கொடுங்க. அதாவது நல்லெண்ணெய் வந்து புதிய பாத்திரத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகருக்கு வந்து தானமாக கொடுங்க. உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அது வந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இருப்பினும் சிம்மராசிக்காரர்கள் இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமையாகவே எந்த ஒரு டெசிஷனையோ எந்த ஒரு விஷயத்தையும் கையாள்வது மிகவும் நல்லது. கன்னியாராசி நேயர்கள் உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புதன். ராசிக்கு 4ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் வேற இருக்கார். அதாவது குருவும் புதனும் பரிவர்த்தனை இந்த வருஷம் பிறகும்பொழுது பெரிய விசேஷம். இந்த வருஷம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இருக்கும். முதல்ல அது சொல்கிறேன். ஏன்னா கன்னியாராசிக்காரர்களுக்கு நடுவில் நடுவில் வந்து எந்த ஒரு விஷயமுமே முன்னெடுத்து போக முடியாத அளவுக்கு சில கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து சனி பகவான் வக்கரகதியிலிருந்து மிகப்பெரிய தடங்கல்கள் வந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு. இப்போ ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வரார். அதாவது 7ஆம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது எதிர்பாலினத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வேலை மாறுதல்கள், வேலையில் ஏற்றங்கள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் வர்றார். 5ஆம் மாதத்துக்கு மேலே பெரிய ஏற்றமான காலம். அஞ்சாம் மாதத்துக்கு மேலே பார்த்தோம்னா, அதாவது 6ஆம் மாதத்துலேருந்து மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று போகிறார். அவரே தனகாரகன் லாபஸ்தானத்தில் போய் உச்சம் பெற்று போகிறதுனால திடீர் பண யோகம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் சனியின் பார்வை இருக்கிறதுனால சற்று சில நேரங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல உழறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர சனியின் மேலேயும் வந்து குருவினுடைய பார்வை இருக்குது. அதனால் வந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு திருமண பாக்கியம், திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் நிச்சயமாக, அதாவது 6ஆம் மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளே நிச்சயமாக கல்யாணம் கண்டிப்பாக ஆகும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கும் மேலாக தொழிலில் அதிக லாபம் வரக்கூடிய வாய்ப்பு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் திடீர் பணவரவு ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தாலேயானால் வேலை செய்பவர்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். வேலையின் மூலியமாக பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் அதிபதியே வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், அதனால் அதை தவிர வந்து குருவே வந்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார், ஏழாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் வந்து பார்த்தோம்னா குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால காதல் வருமா அப்படின்னு கேட்பாங்க. இருந்தாலும் குருவினுடைய பார்வை அஞ்சாம் அதிபதியின் மேலேயும் அஞ்சாம் இடத்துலையும் ரெண்டு பேர் மேலேயும் விழுறதுனால, அதாவது மனம் ஒப்பு இருந்தாலும் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாகவே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 5 7 சம்மந்தப்பட்டாலும் 11ஆம் இடத்திலிருந்து குருவினுடைய பார்வை நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதமான முயற்சியும் நிச்சயமாக நல்லபடியாக நடைபெறும். போஸ்ட் கிராஜுவேஷன், அதை தவிர வந்து PhD இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் படிக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வந்து தீசிஸ் எழுதக்கூடிய, புத்தகங்கள் எழுதக்கூடிய, கவிதை நடையை எழுதக்கூடிய, கட்டுரைகள் எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆர்ட் டைரக்டர்ஸுக்கெல்லாம் திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது மேத்ஸ் சம்மந்தப்பட்ட, அதை தவிர வந்து இந்த கணினி சம்மந்தப்பட்ட, அதாவது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் இந்த மாதிரியான இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர அட்வர்டைசிங் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த இது அதாவது கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா இந்த புதனுடைய சம்பந்தம் அதிகமாக இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட் இண்டிசஸில் நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த வருஷம் பார்த்தாலேனால் ஷேர் மார்க்கெட்டில் அதிகமான பணம் பண்ணக்கூடிய நபர்களில் இவர்களும் வந்து ஒருத்தர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் வந்து மிகவும் ஏற்றமான வருஷம். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. எதிர்பாலினத்தவரை சற்று நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிகமாக மூலதனம் போட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமணம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசியை பார்க்குறார். இதில் ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான் வர போகிறார். அதனால் உங்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய ஏற்றம், தன லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான லாபங்களை கொடுக்கும்ன்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதன் மூலியமாக 11ஆம் இடம் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால உங்களுக்கு நிச்சயமான ஏற்றங்கள் இருக்கும்.
குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். இருப்பினும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய அதாவது வரதராஜ பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. காஞ்சிபுரத்தில் வரதராஜன் போய் சேவிச்சுட்டு வாங்க. அது தவிர புதன் கிரகத்தினுடைய இது பச்சை பட்டு வந்து தானம் கொடுங்க. அதே மாதிரி வந்து பச்சை பட்டாணி வந்து தானம் கொடுத்துன்னு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும்.